ஒன்பதாம் வகுப்பை வெற்றிகரமாக முடித்தாள் வாணி. அவள் படித்த பள்ளியிலே பத்தாம் வகுப்பிலிருந்தே குடும்ப பொருளாதாரத்தை குறித்து கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அது அவளுக்கு வெறுப்பாகவே இருந்தது. இந்த சிறிய வகுப்பறையை விட்டு எங்கேயாவது செல்ல வேண்டும் என்பதுதான் அவளுடைய ஆசை. ஆனால் அந்த கிராமத்தில் அவள் படித்த பள்ளியில் சமையல், குழந்தை வளர்ப்பு எல்லாவற்றிற்கும் மேலாக தையலையும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவள் தள்ளப்பட்டாள். தையல் டீச்சரை கண்டாலே கொஞ்சம் எரிச்சல்தான் வரும் இவளுக்கு. தையல் வகுப்பில் முதலாவதாக அவளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது ஏப்ரன். அதாவது சமைக்கும் பொழுது உடையில் அழுக்கு படாமல் இருக்க மேலே கட்டிக்கொள்ளும் ஏப்ரன். அதை அவள் இடுப்பில் கட்டும்படியாய் ஆசிரியை சொன்ன பொழுது அவள் முடிச்சு போட்ட பின்னரும் நீள வால் பின்னாலே தொங்கிக் கொண்டிருந்தது. இதுவே பெரிய வேலை என்று நினைத்துக் கொண்டிருந்த வாணிக்கு அடுத்து கொடுக்கப்பட்ட வேலை சுமார் எட்டு வயது பெண் பிள்ளைகள் அணியக்கூடிய ஒரு உடுப்பு. குறிப்பிட்ட காலத்தில் தன்னுடைய வேலையை முடித்து அதை பார்த்தபொழுது மிக மோசமாக எதுவும் தெரியவில்லை. அதை கையில் வாங்கி பார்த்த டீச்சர் உட்புறத்தை வெளிப்புறமாக எடுத்து நுணுக்கமாக தையல்களை ஆராய்ந்து பார்த்து உட்பகுதியில் தையல் சரியாக விழாமல் இருந்த இடங்களை சுட்டிக்காட்டினார்கள். வாணி, இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது, மீண்டும் நீ ஓர் உடை தயாரிக்க வேண்டும் என்று டீச்சர் கூறினார்கள். மேலும் தொடர்ந்து அவர்கள் கூறிய வார்த்தை இன்றும் அவளுடைய மனதில் தங்கியிருக்கிறது. எந்த ஒரு உடையின் உட்புறத்திலும் கவனித்து பார்க்கும் பொழுது அங்கே தையல் சரியாக இல்லை என்றால் மிக சீக்கிரத்தில், அதாவது இரண்டு அல்லது மூன்று முறை துவைத்து எடுக்கும் பொழுது தையலெல்லாம் பிரிந்து வந்துவிடும் என்பதை எடுத்துக் கூறினார்கள். ஆம், அது எத்தனை உண்மை இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். வாழ்க்கையின் உட்புறத்திலே பகையையும் வெறுப்பையும் பொறாமையும் கோபத்தையும் வைத்துக் கொண்டிருப்போம் என்றால் நமது வெளிப்புறம் மாறிவிடும். நாம் பொறுமை இழந்தவர்களாக, மன்னிக்க முடியாதவர்களாக, அன்பு இல்லாதவர்களாக நடக்க ஆரம்பிப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கர்த்தருடைய வேலையை தீவிரமாய் செய்த பவுலடிகள் கூறியது போல நம்முடைய வாழ்க்கையினுடைய உட்புறத்தில் சரியாக இல்லாத காரியங்களை அவர் பாதம் கொண்டு வருவோமா? அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் தரும் பலனைக் கொண்டு உட்புறத்தை நாம் சரி செய்வோமா? அப்பொழுது வெளிப்புறத்திலும் நாம் அழகுள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, பலருக்கு நன்மை செய்பவர்களாக வாழ முடியும். என்ன, உட்புறத்தை நாம் சரி செய்வோமா?